Good morning. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீர்க்கங்காய் பொரியலும் லெமன் சாதமும் செய்ய போகிறோம் இன்றைக்கி லஞ்சுக்கு, டிஃபன் பாக்ஸுக்கு. இப்போ ஒரு எண்ணெய் சட்டியை வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ இதுக்கு வந்து தேவையானது பூண்டு சின்ன சின்னமாக நறுக்குனது, பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு, தக்காளி சின்னமாக இருந்ததுனால 2 வெங்காயம், பீர்க்கங்காயை வந்து இந்த வரி வரியாக இருக்கும்ல மேலே, அதை மட்டும் சீவிக்குங்க. தோலை ஃபுல்லாக சீவ வேணாம். க்யூப்பாக கட் பண்ணி போட்டுங்க தண்ணிக்குள்ளே. இப்போ இது வந்து சின்ன சிறுபருப்பு இருக்குல்ல, அதை வேக வச்சு தனியாக வச்சுங்க. எண்ணெய் காயட்டும், கடுகு போட்டுக்கிட்டு கடுகு பொரியட்டும் நல்லா. கடுகு நல்லா பொரியணும். கடுகு உளுந்தம் பருப்பும் போட்டுங்க கொஞ்சம். கருவேப்பிலை போட்டுக்கிட்டு இது எல்லாத்தையும் அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கூட்டு தானே செய்ய போகிறோம், வெந்தால் போதும். அதனால் அப்படியே போட்டுக்கிட்டு நல்லா வதக்குங்க. இப்போ பீர்க்கங்காய் எடுத்து போட்டுங்க. இந்த பீர்க்கங்காய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. உடம்புல உள்ள கெட்ட நீரெல்லாம் வடிக்கும். இந்த சின்ன பசங்களில் கொஞ்சம் வயசு கொஞ்சம் பெரிய பசங்க இருக்குல்ல, அது யூரின் போணுச்சுன்னு வச்சுங்களேன், இந்த நைட்டெல்லாம் சில பிள்ளைங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கும். இதை நம்ம சாப்பிட்டோம்னா கண்டினியூவாக கொஞ்சம் நாளைக்கு கொடுத்தோன்னு வச்சுங்களேன், அந்த பிரச்சனையே நின்றும். சுகருக்கும் தேவலாம். நம்ம கொஞ்சம் இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். கார்டனை கொஞ்சம் போயிட்டு வரலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ளைட்டு போய்கிட்டு இருக்கு. 24 ஹவர்ஸும் ஃப்ளைட்டு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நல்லா வதக்குங்க. இந்த அதில் உள்ள தண்ணியெல்லாம் போகட்டும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். போட்டு நல்லா வதக்குங்க. சுருள சுருள கிண்டுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிருவோம். கல் உப்பு போட்டுட்டு மூடி வச்சுருவோம். அது பாட்டுக்கு வேகட்டும்.
மூடி போட்டுருவோம். இப்போ இந்த சைடு நம்ம லெமன் சாதம் செய்யலாம். இப்போ இதை ஊற போடுவோம். அடுப்பு ஃப்ரீயாக இல்லை. இந்த கம்பு வந்து ஒரு 1/4 கிலோ இருக்கும். இதை வந்து நம்ம ஊற போடுவோம். நல்லா 5 வாட்டி அலசிட்டு அதில் மேலே வந்து இந்த க்ளீன் பண்ணி தான் இருக்குது, இருந்தாலும் உமி மாதிரி இந்த கொஞ்சம் இதாக இருக்கும், நல்ல நேர்த்தியான இல்லாததெல்லாம் இருக்கும்ல, கொஞ்சம் சாவி மாதிரி அதெல்லாம் மேலே வரும். அதை ஊற்றிடலாம். அதில் உள்ள எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஒரு 5 வாட்டி அலசிட்டு பாருங்கள், வருது பாருங்கள். அது கொஞ்சம் இந்த சாவி மாதிரி இருக்கும். அது வந்து ஸ்ட்ரென்த்தான சீடு கிடையாது. அதெல்லாம் தள்ளிடுவோம் கீழே. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த வீட்டில் இருந்து வேலை பார்க்குறதுல ஒர்க் ஃப்ரம் ஹோம் அந்த பிள்ளைகளெல்லாம் இதை குடிக்கலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு டம்ளர் குடித்தா நல்லா பசியே எடுக்காது. அது மாதிரி சுகருக்கு வந்து இது ரொம்ப நல்லது. இப்போ இது வந்துருச்சு. இந்த சிறுபருப்பு எடுத்து வேக வச்சு தனியாக வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து போட்டு கிண்டுங்க. அதை அந்த கொஞ்சம் வத்தட்டும். கூட்டு தான், ஆனால் வந்து இந்த பதத்தில் இருக்கையில் நம்ம தோசை சப்பாத்திக்கு கூட சேர்த்துக்கலாம். அது நம்ம வந்து கூட்டு இது பண்ணுறதுனால நம்ம இதுக்கு சேர்த்துக்கிறேன் நான். தொட்டுக்கங்கிறதுனால லெமன் சாதத்துக்கு ரொம்ப கொஞ்சம் கொண்டு போகிறது பசங்க ஊற்றிப்பிடும்ல, அதனால் கொஞ்சம் நல்லா வற்ற வச்சுருவோம். லெமன் சாதம் இப்போ சாதம் செஞ்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இன்றைக்கி லெமன் சாதம் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு, உளுந்து, காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, லெமனு ஒரு பெரிய லெமன். ஏன்னா 2 பாக்ஸுக்கு 2 பாதி போதும். இது வந்து பெரிய லெமனாக இருக்கிறதுனால. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரியட்டும் நல்லா. தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம் அந்த லெமன் சாதத்துக்கு, நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சோடனே சிம்மில் போட்டுட்டு மற்ற இந்த இதெல்லாம் இந்த முந்திரி பருப்பு, கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் வந்து போடையில் சிம்மில் வச்சுருங்க.
பெருங்காயம்லாம் எடுத்து ரெடியாக வச்சுங்க. ஏன்னா இது டக்குன்னு கரிஞ்சிரும். அதனால் நம்ம அது செவந்து ரொம்ப கரியிறதுக்குள்ளே நம்ம அதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டா தான் போடலாம் கரெக்டாக. காஞ்ச மிளகாய் போட்டுங்க, கருவேப்பிலை போட்டுங்க. கருவேப்பிலை, இஞ்சி, பெருங்காயம் எல்லாம் போட்டுங்க. இந்த சீரகமும் மிளகும் வந்து கொஞ்சம் சாதம் கிண்டையில் அதை போட்டு விட்ருங்க. இப்போ போட வேணாம். மஞ்சத்தூள் போட்டு கிண்டிங்க. இதுக்கு நம்ம தூள் உப்பு தான் போட்டாகணும். ஏன்னா கல் உப்பு போட முடியாது. தண்ணி இருந்தாலும் கொதிக்க வைக்க முடியும், குறையும். இதனால் தூள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நிறுத்திட்டு, ஏன்னா கொஞ்சம் நிறுத்திடணும் ஃபஸ்ட்டு. நிறுத்திட்டு சாதத்தை போடலாம். சாதத்தை போட்டுட்டு தூள் உப்பு போட்டுங்க. சீரகமும் மிளகும் அடித்தது கொஞ்சம் லைட்டாக அதில் சாதத்தில் போட்டு கிளறையில் போட்டு கிளறிக்கிங்க. இது லெமனு. இது பெரிய பழமாக இருக்கிறதுனால நான் ஒரு பழம் எனக்கு 2 பாக்ஸுக்கு கரெக்டாக இருக்கும். போட்டு கிண்டிங்க. அடுப்பு ஆன் பண்ணி இப்போ ஆன் பண்ணுங்கள். இப்போ கிண்ட போகையில ஆன் பண்ணணும். கொஞ்சம் ஒரு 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 நிமிஷம் ஆனோடனே சிம்மில் வச்சுக்கணும். அப்புறம் சுவையான லெமன் சாதம் ரெடி. சுவையான லெமன் சாதம், பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. லஞ்சுக்கு டிஃபன் பாக்ஸ். பீர்க்கங்காய் கூட்டு, லெமன் சாதம்.
இப்போ வந்து 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி போட்டுக்கலாம். இப்போ கம்பு அடித்து அந்த ஊற வச்சோம்ல கம்பு, அதை வந்து மிக்சியில் வந்து ரொம்ப வெண்ணெய் மாதிரி அடிக்காமல் கொஞ்சம் கடிக்கையில் கூழ் குடிக்கையில் நல்லாயிருக்கும். அதுக்கு கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு. அதனால் கொஞ்சம் இதாக நைஸாக அடிக்காமல் கொர கொரன்னு அடிச்சுங்க. அடித்தோடனையும் பாருங்கள், அது பால் மாதிரி இருக்குது. ஒரு இப்போ நான் 1/4 கிலோவுக்கு ஒரு 3 லிட்டர் தண்ணி வைக்கலாம். 3 லிட்டர் தண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். அதில் உப்பு போட்டுங்க, கல் உப்பு அது தண்ணியில் போட்டுக்கிட்டு இப்போ அந்த இதை அடித்து வச்சதை ஊற்றிடணும். கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா அப்படியே கட்டியாயிரும். கொஞ்சம் தண்ணி கரைச்சி ஊற்றிங்க ஒரு கையால் கிண்டிக்கிட்டே அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. ஃபுல்லுலே இருக்கட்டும் அடுப்பு. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. உடம்பு சூட்டை தணிக்கும். சுகர் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு கப்பு குடித்தா சீக்கிரம் பசிக்காது, நல்லாயிருக்கும் அது. அது மாதிரி இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்க பசங்கள்லாம் இதை ஒரு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு உட்காந்தே இருக்கிறது தானே, அதனால் வந்து ஹெவியான ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லது. ஒரு வாரத்துக்கு ஒரு துடுப்புனாச்சும் இதை குடிச்சிருங்க. இப்போ நான் நிறையா காய்ச்சறேன்ல, எனக்கு இவ்வளவு ஆகாது, 2-3 நாளைக்கு நான் வச்சுக்குவேன். இப்போ நடுக்கொதி வந்துருச்சு அப்படின்னா கரெக்டாக ப்ராசஸ் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இதுமாதிரி நிறுத்தி வச்சுட்டு காலையில் பார்க்கலாம். நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிண்டி மூடி வச்சிடணும். ஆறினோடனே மோர் போட்டு உப்பு போட்டு குடிச்சிட வேண்டியதான், கம்முன்னு இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.